ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, என்ன டிஷ் செய்ய போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்திக்காக எள்ளுருண்டை செ எள்ளுருண்டை செஞ்சு விநாயகருக்கு படைக்கலாம். வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ எந்த கப்போ டம்ளரோ ஏதோ ஒன்று எடுத்திங்கன்னா அதில் அரை கப் எள்ளு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவுகள் என்னென்னு சொல்கிறேன். அரை கப் எள்ளு, ஒரு கப் நிலக்கடலை, ஒன்றரை கப் மண்டை வெல்லம். இல்லை ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் மண்டை வெல்லம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுகர், கரும்பு சர்க்கரை, சுகர் சுகர் போட்டால் கொஞ்சம் பதம் வராது, கரும்பு சர்க்கரையும் போடலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா, ஒயிட் கலர் வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து இது ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஜட சட சடன்னு சத்தம் கேட்கும், கலர் மாறி வரும். அந்த மேலே இருக்கிறது, அந்த எள்ளில் இருக்கிறது வறுத்து விடுபட்டு வரும். பாருங்கள், கருப்பாக இருக்கிற அந்த மேலே இருக்கிற தோல். இது ஃப்ரை ஆன பின்னாடி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுருங்க. பிளேட்டில் போட்டு பாருங்கள், இப்படி பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஆறின பின்னாடி இப்போ பாருங்கள், அரை கப் நிலக்கடலை. நிலக்கடலை வறுக்கலைன்னா வறுத்துக்கோங்க, ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் போடுற நடக்கலை வந்து வறுத்தது. பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் ஆகுது. நல்லா தேய்ச்சி புடச்சிட்டோம்னா ஒயிட் ஆகும். ஆனால் வந்து நான் தேய்ச்சி காமிக்கிறேன், நான் வந்து அப்படியே தான் போடுறேன். ஏன்னா அப்படியே போட்டாலும் நல்லா டேஸ்ட்டு மணமும் இருக்குங்க. அதனால் வேண்டாம், அதை அப்படியே போட்டலாம், ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக. மண்டை வெல்லம் பாருங்கள், இதை தட்டி எடுத்து ஒன்றரை கப் போட்டுக்கோங்க. ஒன்றரை கப் எப்படின்னா, நிலக்கடலை அரை ஒரு கப், மண்டை வெல்லம் ஒன்றரை கப். அப்போ தாங்க தித்திப்பாக இருக்கும். இந்த அளவுகள் வைத்து செஞ்சிங்கன்னா தான் உங்கள் பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க சின்ன குழந்தையா இருக்கையில், அது டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வருங்க. அதனால் இந்த அளவுகள் வைத்து செய்யுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே கப்பில் மண்டவெல்லம் ஒன்றரை கப் போட்டுக்கோங்க. போட்டு நைஸாக அரைச்சிக்கங்க. அதே கப்பில் அரை கப் எள்ளு, ஒரு கப் நிலக்கடலை.
அது போட்ட பின்னாடி பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றுலேயே போட்டு நல்லா இப்படி இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா கலர்ற மாதிரி கலரிக்கங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. கல நல்லா தித்திப்பாக இருக்கும். இந்த அளவுகள் வைத்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். மூன்று இன்க்ரீடியன்ட்ஸ்களையும் ஒன் அரைச்சி ஒன்றாக பாத்திரத்தில் கொட்டி கலக்கி இப்படி உருண்டை பண்ணிக்கோங்க. பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோதான். இது வந்து ரெண்டே நிமிஷத்தில் செய்கிற ஒரு ஸ்வீட்டு, ஆனால் ஹெல்த்தி ஸ்வீட்டு. இப்போ வந்து இது விநாயகருக்கு படைக்கிறதுக்காக நான் செஞ்சுக்கிறேன்.
நீங்களும்.
இதே அளவுகள் வைத்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து நெடக்கலையை பல்ஸ் மோரில் விட்டு கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சிட்டேங்க. நைஸாக வேணாலும் அரைக்கலாம். நான் குருணை குருணையாக அரைச்சிக்கிறேன். அப்புறம் வந்து என்னென்னா இந்த எள்ளு வந்து நைஸாக அரைச்சிட்டேன். எள்ளும் மண்டை வெல்லமும். நம்ம இப்போ விநாயகருக்கு படைக்கலாங்க.
ஐந்து கரத்தினை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனித் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. திகடச் சக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான நோக்குண்டாம் மேனி நு நுடங்காது பூக்கொண்டு துப்பார் மெரி திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வாய் தமக்கு.
கைத்தல நிரைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட வெழுதிய முதல்வோனே முப்புர மெரிசெய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா.